ஓபிஎஸ்க்கு அதிக சீட்டு தான் கொடுக்கணுன்னாங்க. ஓபிஎஸ்ஸை வச்சு தான் தம்பி திரும்ப திரும்ப கேட்கறனால சொல்கிறேன். கச்சத்தீவு மீட்போங்கிறது எல்லா தேர்தல் அறிக்கையும் இருக்கும். காவிரி நீர் உரிமையை நிலைநாட்டுங்கிறது எல்லா தேர்தல் அறிக்கையிலும் இருக்கும். ஊழலை ஒழிப்போங்கிறது தேர்தல் அறிக்கையில் இருக்கும். தேர்தல் அறிக்கையெல்லாம் அப்படியே வச்சு சின்சியராக இருந்துக்கிட்டு நம்பகத்தன்மை உள்ள கட்சின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எடப்பா அதிமுக ஸ்டாலின் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க தேர்தல் அறிக்கையில்?
சில தொகுதிகளை பார்க்கும்போது நட்சத்திர போட்டியாளர்கள் களமிறங்கிறத நம்மளால பார்க்க முடியுது சார். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நீலகிரி தொகுதிகள், கோவை தொகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அப்படியே நேரெதிரான நட்சத்திர வேட்பாளர்களை இந்த முறை இறக்கியிருக்காங்க. இப்படி நட்சத்திர வேட்பாளர்களை நிறுத்தி வாக்கு சேகரிப்பது என்பது ஒரு கட்சிக்கான சாதகத்தை விளைவிக்குமா?
கண்டிப்பாக அதிக வாக்கு சதவீதம் வேணுங்கிறக்காக தான் வெற்றி பெற நோக்கமாக இருந்தாலும் வாக்கு சதவீதம் பெருசாக இருக்கணுங்கிறது தான் எல் முருகன், அண்ணாமலை, ராதிகா சரத்குமார்,
அண்ணாமலை அவர்கள், ராதிகா சரத்குமார் அவர்கள்,
இவர் கவர்னராக இருந்த டாக்டர் தமிழிசை, இவங்களெல்லாம் கூட்டணி கட்சி இப்போ
நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டே இப்போ வரக்கூடிய தேர்தலில் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் நிற்கிறார்.
எஸ் நிற்கிறாரு, அவர் முன்னாள் அமைச்சர். அதை விட மேலே முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவின் இரட்டை தலைவர்கள் ஒருவரான பன்னீர்செல்வம் ராம்நாட்டில் நிற்கிறாரு. A C Shanmugam very powerful organiser அவர் நிற்கிறாரு.
Shanmugam sir நிற்கிறாங்க நிற்கிறாங்க.
பாரிவேந்தர் எம்பி நிற்கிறாரு. ஸோ பாஜக ஸ்டார் கேண்டிடேட்ஸை பெரிய அளவுக்கு இறக்கி விட்டு திமுக போட்டி நாம தான் கொண்டு வர்றதுக்கு தெளிவாக நிற்கிறாங்க. இதெல்லாம் அதிமுக திணறத்தான் செய்யுது. ஸோ தோற்று போன அள்ளி ரெண்டாக நிற்கிறாங்க.
ஆனால் அவர்கள் I'm waiting அப்படிங்கிற மாதிரி அவங்க சைட்ல இருந்து ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க
இல்லை நான் தோற்று போயிடுவேன், நாங்கள் ஒன்றா நின்னே தோற்று போனோம், பிரிஞ்சு போனனால கண்டிப்பாக தோற்று போயிடுவோம், ஆளுங்கட்சி அதிகார பலத்தை மீறி எங்கள் ஆட்கள் போட்டியிட மாட்டாங்க, ராகுல் காந்தினாலே எங்களுக்கு பயம், இந்திரா காந்தி குடும்பம்னாலே நாங்கள் அப்படியே மடங்கி போயிடுவோம், எங்கள் ஆட்களில் பாதி பேர் இந்திரா காந்தி குடும்பம் தான் பார்லிமெண்ட்னு பேசுவாங்கன்னா சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. அது சமூக வலைத்தளங்களில் இது ஊடகத்தில் அவங்க ஃப்ரே ஃபேஸ் தான் காட்டுவாங்க.
சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட அறிக்கைகள்ல ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நான் விரும்ப போறேன் சார். என்னன்னா அவங்க வந்து சிஏஏவுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் இப்போ சிஏஏவுக்கு மாற்றா அவங்க வந்து ஒரு விஷயம் அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, சிஏஏ நீக்குவதற்கான எந்த ஒரு பேச்சும் பேசல, ஆனால் அதுல நீங்க இஸ்லாமியர்களையும் இலங்கை தமிழர்களையும் இணைத்துக்கணும்னு ஒன்று சொல்றாங்க. அது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இன்னொன்று வந்து இலங்கை தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை வேணும்னு அந்த அறிக்கையில சொல்றாங்க சார். இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இரட்டை குடியுரிமைங்கிறது வந்து எந்த மாதிரி முறையில அவர் வந்து அதை தெளிவுபடுத்துவார்?
இப்போ மூன்று முஸ்லீம் நாடுகள் தான் அங்கே உள்ள வந்த முஸ்லீம்களுக்கு பாதிப்பு இல்லை, அவங்களுக்கு குடியுரிமை இல்லை. அதனால் இந்திய முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அதில் தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க.
அதை தான் சொன்னேன், சிஏஏ வந்து பிரேமலதா அம்மையார் எதுக்குறாங்க, அவங்க அதிமுக கூட்டணி போயிடுவாங்க. சிஏ வந்து டாக்டர் ராமதாஸ் எதுக்கல, அவர் மோடி பிரதமர்ங்கிற அணிக்கு வருவார் நான் சொன்னேன். சிஏஏ இன்னைக்கு அதிமுக எதுக்கிறத நான் குறை சொல்லலை. ஏன்னா சந்தர்ப்பவாத நிலைப்பாடுன்னு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை சொன்னா இதே நிலைப்பாடை எம்ஜிஆரும் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா அம்மையாரும் பண்ணியிருக்காங்க, கலைஞரும் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பண்ணியிருக்காங்க. ஸ்டாலின் பிரின்சிபல்டா ஒரே இதில் போறாரு. இங்கே கலைஞர் பண்ண தவிர ஸ்டாலின் மேலே போடக்கூடாது.
பண்ணாம ஃபாலோ பண்ண
அது பிரிசனரா பாஸ்டா தமிழருவி மணியன் பழக்கருப்பு எல்லாம் அவங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியல. கலைஞர் வேற, ஸ்டாலின் வேற. கலைஞரோட ஸ்டாலின் மேம்பட்டு தேர்தல் வெற்றிகள் எல்லாம் ஜோதி பாசு டைப்பில் அவர் போயிட்டு இருக்காரு. பட் கலைஞருக்கு ஈர்ப்பு சக்தியும் பேச்சு திறமையும் கிடையாது.
இவர்களோட திட்டத்தை எடுத்து மத்திய அரசுல செயல்படுத்துவதற்கான சில விஷயங்களும் எடுத்திருக்காங்க.
ஸோ எடப்பாடி அதை குறை சொல்கிறத நம்ம தப்பா எடுக்காண்டாம். இன்னைக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக எடப்பாடி பேசுகிறாரு. அதே மாதிரி இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாள இளைஞர்கள், அண்ணாமலை பின்னாடி தொடரக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன எடப்பாடி பழனிசாமி தப்பாக பண்ணுறாரு நம்ம ஆள், கிறிஸ்தவ முஸ்லீம் மட்டும்தான் ஓட்டு இருக்கா, கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு ஓட்டு இல்லையா, இந்து கொங்கு வேளாளருக்கு ஓட்டு இல்லையா அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அன்னைக்கு வந்து தமிழ் மண்ணில் எல்லாரும் எல்லா நாளும் ஒரே இஷ்யூ ஓடாது, மாற்று இஷ்யூ வரும். இந்த முஸ்லீம் பிரச்சனைகளுக்கு ஓடோடி வரும் அரசியல் கட்சிகள், முஸ்லீம் கிறிஸ்தவ முஸ்லீம் பிரச்சனைகளுக்கு ஓடோடி வர அரசியல் கட்சிகள், இந்து பிரச்சனைன்னா மௌனம் காப்பதேன் என்கிற ஒரு கோரிக்கையை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உருவாகி கன்னியாகுமரியில் ஒரு இந்து வாக்கு வங்கி உருவாகி இருக்குது. ஐயா தாணுலிங்க நாடார் இந்து முன்னணி தலைவராக உருவாக்குனாரு. அது கன்னியாகுமரி வேற தமிழ்நாடு வேறங்கிற நிலைமை இன்னைக்கு மாறி வர ஆரம்பிச்சிருக்குது. தெளிவாக பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம்களுக்காக எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை கட் பண்ணி அவங்க ஓட்டுக்காக அவர் களமாடி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுக்கு என்ன மூணு ஓட்டா இருக்கு, ஸ்டாலினுக்கு ஒரு ஓட்டு, சீமானுக்கு ஒரு ஓட்டு, முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை சொல்றாரு, தலித் கிறிஸ்தவர்களுக்குள்ள கல்லறை பிரச்சனை பேசுறாரு, அவருக்கு ஒரு ஓட்டு, எடப்பாடிக்கு ஒரு ஓட்டு போடுறதுக்கு. ஸோ இந்த ஓட்டுக்கு தான் எல்லாரும் போகும்போது கொங்கு வேளாள கவுண்டருக்கு ஓட்டு இல்லையா அப்படிங்கிற இதை வந்து அண்ணாமலையை முன்னிறுத்தி கொங்கு மண்டலத்தில் இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஒரு இதை வந்து இந்து உணர்வை வந்து பாஜக தட்டி எழுப்புறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த உணர்வு யங் ஜெனரேஷன் கொங்கு வேளாள கவுண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துன்னு தெரியுது. வயதானவங்க அரசியல் அதிகாரம் அது இதுன்னு எடப்பாடி கூட தான் இருக்கிறாங்க. இதுதான் நம்மளோட மெரிட்டு. வயதானவங்க எடப்பாடி கூட தான் இருக்காங்க கொங்கு வேளாளர் கமிட்டியில். இளைஞர்கள் வந்து அண்ணாமலை சுயமரியாதை ஒரு நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு அவரை இளங்கன்று அப்படின்னு அவரை தூக்கி அந்த அவருக்கு ஆதரவளிக்கணுங்கிற அந்த பின்னணியில கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு ஓட்டு இல்லையா, கிறிஸ்தவ முஸ்லீம் தான் ஓட்டு இருக்கா, அந்த ஒரு பிரச்சாரத்தை இப்போ முன்னெடுக்கிறாங்க.
அடுத்த கேள்விக்கு முன்னாடி ஒரு சிறிய சந்தேகம் சார். இப்போ நீங்க அந்த பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகளுக்காக மட்டும்தான் அதிமுக இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஆனாலும் இந்துக்களோட ஓட்டுகளும் அவருக்கு ஆதரவு அளிக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே சார்? அவர்களே மாதிரி எதிர்பார்க்கலாம்ல சார்?
அதுதான் முத முத ஐயா தாணுலிங்க நாடார் தொண்டராட்டு இந்து முன்னணி அவர் அவரோட சீடராக இருந்து வந்தனா இந்துக்களுக்கு ஓட்டு இல்லையாங்கிற கருத்தை தமிழ் மண்ணில் நான் ஓங்கி ஒலிக்கிறேன். ஓடுற வெள்ளத்தில் பெணம் செடி செத்த இறந்து போன மிருகங்கள் எல்லாம் போகும். எதிர்நீச்சல் போடுறவன் தான் மனுஷன். நான் இந்துக்களுக்கு ஓட்டு இல்லையா, கொங்கு வேளாள கவுண்டருக்கு ஓட்டு இல்லையா என்ற அந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் மத்தியில் அந்த குரலை ஒலிக்க செய்திருக்கிறேன். அது ஒலிக்குங்கிறது எனக்கு தெரியுது. இதில் தொடர்பு கொள்ளவங்கெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய உங்கள் குரலை நாங்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்களும் சொல்லும்போது நீங்களும் சொல்கிறீங்க. அது பெரிய அளவுக்கு இந்த குரல் ஓங்கி ஒலிக்கும் இந்த தேர்தலுங்கிறத கொங்கு மண்டலத்திலேருந்தே நமக்கு சொல்கிறாங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். பட் பாஜகவை நீங்கள் எதிர்க்கிறது வந்து பல ரூபத்தில் எதிர்ப்பீங்க. ஆனால் பின்னணியிலிருந்து சமூக வலைத்தளங்களில் அந்த எதிர்ப்பை கட்டமைக்கிறது இந்த ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்கள் தான் கட்டமைக்கிறாங்க. ஆனால் அவங்க பல ரூபத்தில் டிமானிட்டேஷனை பற்றி பேசுவாங்க, ஜிஎஸ்டியை பற்றி பேசுவாங்க, பெட்ரோல் விலையை பற்றி பேசுவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு கன்சர்ன் கிடையாது. அந்த முகமூடியை கிழிச்சு பார்த்தா இந்த பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் உணர்வு தான் அங்கே நிற்கும். இந்த உணர்வுக்கு தான் ஸ்டாலின் அரசியல் பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்றாரு, நாம் தமிழர் சீமான் அரசியல் பண்றாரு.
முழுக்க முழுக்க அதை நம்ம அப்படி எடுத்துக்க முடியுமா சார்?
முழுக்க முழுக்க எடுத்துக்க முடியுமாங்கிற உங்க கேள்வியை நான் மதிக்கிறேன். ஏன்னா சீமான் சில இடங்கள்ல சாத்தானின் பிள்ளைகளா ஓட்டளிக்காதீங்க, உங்க பிள்ளை எனக்கு ஓட்டு போடுங்கிற ஒரு கோரிக்கை வைக்கும்போது அதை கொஞ்சம் அடிச்சும் சொல்றாரு. நீங்க ஏன் அச்சப்பட்டு ஓட்டளிக்கிறீங்க, நீங்க ஏன் கோலத்தனமா ஓட்டடிக்கிறீங்கிற ஒரு இதையும் அவர் கேட்கிறாருங்கிறதையும் கன்ஷிராம் பாணியில சீமான் இந்த மக்களோட ஒரு மனப்பான்மை ஓட்டளிக்கும் தன்மையை வந்து உடைச்சி தான் வாக்கெடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதோட பலனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல ஸ்டாலினுக்கு முழுமையாக போகாம ஒரு பகுதி கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் சீமானுக்கு அவர் டார்கெட் பண்ணி போறாரு. அதை இன்னொரு வீகத்துல போறாரு. பாஜகவை தோக்கடிக்க பலம் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் அதை சொன்னதும் ஸ்டாலின் வந்து பாஜக அங்க பூஜ்ஜியம் தாங்கிறாரு. அப்போ இன்னும் எடப்பாடி கிட்ட தான் பாஜக தோக்கடிக்க பலம் அங்க இருக்குதோ? அப்போ அந்த இடத்துக்குள்ள நாம கொண்ட பண்ண கருத்தியல் அது வந்து ஒரு டைனமிக்ஸை மாத்த இல்லையா?
ஆமாம்.
அப்போ கழிஞ்சடவை பாஜக உள்ள நுழைஞ்சிரும் எல்லாம் சொன்ன சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க பாஜக நுழைஞ்சிரும்னு அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக பேசின திமுக காரங்கள் மத்தியில் இன்னைக்கு மு க ஸ்டாலின் வந்து பாஜக அங்கே பூஜ்ஜியம் தாங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்கன்னா அந்த பதினெட்டு சதவீத மக்களையும் மிரட்டி வாக்கு வாங்குறதை தாண்டி வேற இஷ்யூவை எடுக்கிறதுக்குள்ள இதில் அவங்க வராங்க. பட் பாஜகவுக்கு வந்து மோடி தலைமையில் ஒரு வாக்கு வங்கி இங்கே உருவாயிருக்குங்கிறது தான் என்னோட ஆணித்தரமான கருத்து.
அடுத்து பாஜகவோட கூட்டணியில முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும் சார். டிடிவி தினகரன் அவர்களுக்கு கடந்த ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாக முன்னதாகவே இரண்டு தொகுதிகள் உங்களுக்கு நாங்க தந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தொகுதி பங்கீடு முடிச்சுட்டு அவங்க வெளியில வந்தோடனே நாங்க ஒன்று தான் கேட்டோம், ஆனா அவங்க ரெண்டு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நேற்றைய தினம் வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு சீட்டு வந்து இழுபறி அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்துச்சு. ஆனால் நேற்றைய தினம் அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது ராமநாதபுரம் தொகுதியில மட்டும்தான் நான் போட்டிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ராமநாதபுரம் தொகுதியில மட்டும் ஓபிஎஸ் போட்டிடுறாரு. ஆனா அவர் முன்னாள் முதலமைச்சரா ரெண்டு வாட்டி நாற்காலியில் அமர்ந்திருக்காரு. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்தவர், இருந்தாலும் சீனியர்னு பார்க்கும்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு அதிக சீட்டு கொடுத்துருக்கணும் இல்லையா?
ஓபிஎஸ்க்கு அதிக சீட்டு தான் கொடுக்க நின்னாங்க. ஓபிஎஸ்ஸை வச்சு தான் ஒன்றிணைப்பில் தான் தினகரன் வந்து உள்ளே வந்து இன்னைக்கு ஒரு லெவலில் பாஜக கூட தினகரன் நெருங்க முடியுமாங்கிற கேள்வியில் நெருங்கலாம், அவரும் தினகரனை நெருங்கி வருவார் பாஜகவோடங்கிறது இன்னைக்கு நிலைநாட்டப்பட்டிருக்குது. முத முத நான் தான் தினகரனால் சிவகங்கையில் தோக்கடிச்சு காட்ட முடியும் சமூக உறுதிகள்ங்கிற நான் தான் ஆரம்பித்தோம். நம்ம ஆரம்பித்தது இன்னைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. தினகரனுக்கு இதில் உள்ள விஷயங்கள் தெரியும். ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரையில் அவருக்கு பாஜக ஐந்தாறு சீட்டு கொடுக்க தயாராக தான் இருந்தாங்க. அவரே சொல்லியிருக்கார் இல்லையா,
வலிமையை நான் காட்டுவதற்காக ராமநாதபுரம் தொகுதியில நான் நிற்க போறேன் அப்படின்னு சொன்னார்.
என்ன சிம்பல் என்ன இதுங்கிறதுல குழப்பங்கள் இருந்தது. கட்சி ரெட்டலைக்கான அந்த போராட்டத்தை விட முடியாதுன்னு சொல்றாரு. ஸோ ஒரு எம்பி ராமநாதபுரத்தில் தனி சின்னம் தாமரை கூடாதுன்ட்டார். அதில் நின்று வெற்றி பெறதான் குறின்னு அவர் போறாரு. இது
தனிச்சின்னமா போட்டியிட முடிவு செய்த பிறகு ஒரு நான்கு தொகுதிகளாச்சும் வாங்கி தனிச்சின்னம் நிற்கலாமல்ல சார்? அவங்க கூட வைத்தியலிங்கம் அவர்கள் மாதிரியான மூத்த தலைவர்களும் இருக்கிறாங்களா சார்?
நல்ல கேள்வி, நல்ல ஆலோசனை. நான் கூட காங்கிரஸ் இது பாஜக வந்து அஞ்சாறு சின்ன கொடுக்கணும், பெரிய சக்தியாக காட்டணுங்கிறத எல்லா பேட்டியிலும் ரொம்ப தெளிவாகவே பேசினேன். பட் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவர் ஓபிஎஸ். அவர் ஒரு இடத்துல நின்று வெற்றி பெற்று சாதிக்கணும். அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டையில எங்கேயும் ஜெயிக்காதுன்னு ஒரு உறுதியாக நம்புறாரு. ஒரு ரெட்டையில தான் கேட்பாரு. என்றாலும் எடப்பாடி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்குன்னு நமக்கு கண்ணெதிர தெரியுது. ஆனால் இந்த இடம் வந்து அவரை மத்திய கேபினெட்டில் இருத்தி வைக்கிறதுக்கான ஒரு சூழலை அவருக்கு உருவாக்குது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடிக்கு எதிரான தன்னுடைய கள அரசியலை போரை வந்து அவர் புரிவார். நிச்சயமாக அவர் விட்டுட்டு ஓட மாட்டார். எடப்பாடிக்கு எதிரான தன்னோட போரை செய்யத்தான் செய்வார். இது போர் புரியுதில்லை, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணுறாரு. என்னை பொறுத்தளவில் அவர் அதிமுக ஓட்டில் கணிசமான பகுதியினரை வந்து அவர் பிரிக்க சக்தி படைச்சவர். அவருக்கு அஞ்சாறு சீட்டில் அவர் கண்டஸ்ட் பண்ணுங்கிறது தான் என்னோட விருப்பம். அதைத்தான் எல்லா இதுலேயும் சொன்னேன். அது மெட்டீரியலைஸ் ஆகாமல் போனதில் பல காரணங்கள். அதில் அதிமுகவுக்குள்ளே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் இப்போ அவங்களுக்கு டிக்கெட் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஒரு சிலர் எடப்பாடி ஆதரவாளர்கள் டிக்கெட்டும் வாங்கியிருக்காங்க. அவங்க அவங்க வந்து ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இல்லை, அது இல்லை, அவர் தாமரையில் இருக்கணும், அப்படி இப்படிலாம் அவங்க லாபி பண்ணாங்க. பண்ணத்தானே செய்வாங்க. ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்குது, அவர் கேட்லிஸ்ட் போல்ஸ்ன்னு நம்ம சொன்னால் செல்வாக்கு இல்லை, அவரை கேட்லிஸ்ட் போல்ஸாக பயன்படுத்தாண்டா, நம்ம நயினார் நாகேந்திரனை வச்சு பார்ப்போம், இந்த மாதிரிப்பட்ட கருத்துக்களை சொல்லத்தானே செய்வாங்க. இப்படி பல தரப்பட்ட கருத்துக்கள் உள்ளே போனாலும் கூட அஞ்சாறு சீட்டு தர்றதுக்கு தயாராக தான் இருந்தாங்க. அவர் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாட்டு இருபத்தாறுக்கு களம் அமைக்கிறதுக்கு தன்னோட இமேஜை வெற்றி பெற்று வளர்த்தா பெரிய அளவுக்கு பலமாக நின்று போர் புரிய முடியும்,
தனிப்பட்ட முறையில் அவரோட வளர்ச்சியை சந்திக்கிறதுக்கு தயாராக
போர் போர் புரிய முடியும்னு இதில் வெற்றி பெற்று தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் அடித்து எடப்பாடிக்கு எதிரான வியூகத்தை பலப்படுத்துறதுக்கு அவர் திட்டம் போடுறார்.
இந்த தேர்தல் முடிவுகளை நம்ம என்னவா எதிர்பார்க்கலாம்? நீங்க என்னவா எதிர்பார்க்குறீங்க சார்?
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தொடரும்.
புரியுது.
ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். மீண்டும் மீண்டும் நான் சொல்ற மாதிரி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பொசிஷன்ல ஸ்டாலின் இருக்கிறார். காமராஜ் தன்னுடைய அரசியல் எதிரிகள் நாடிமுத்து பிள்ளை, வல்லத்தரசு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், கேடிகே தங்கமணியை உள்ள வரவிடாம பண்ணி, தையல் பாக ஆதித்தன், டிஎஸ்சி ஆதிமூலம் நாடார், ராதாகிருஷ்ண பிள்ளை, எப்படி தன்னுடைய அரசியல் எதிரிகளை நுணுக்கமாக அரசியல் பண்ணி காங்கிரஸ் விட்டு விட்டு விரட்டி காங்கிரஸ் கட்சியை கைப்பற்றி, உண்மைதாங்க, Kamaraj was a politician, he did politics. அவர் அரசியல்வாதி, அரசியல் பண்ணாரு. அதை பண்ணி காங்கிரஸை கைப்பற்றிட்டு பெரிய அளவுக்கு நின்று படையாச்சி நாயக்கர் இவங்களெல்லாம் காங்கிரஸை விட்டு வெளியேற்றிட்டு முதலமைச்சர் ராஜாஜி உட்பட அவர் சி சுப்பிரமணியம் பக்தவச்சலமும் நின்றுக்கிட்டாங்க. ஸோ அவர் காங்கிரஸை தன்னோட கைப்பிடிக்குள்ள வச்சிருந்தார். அப்போ காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் தான் அன்னைக்குள்ள அரசியல். அதே மாதிரி இன்னைக்கு மு க ஸ்டாலின் தன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டணி கட்சிகள், சிஎம் கேண்டிடேட் இல்லாத கூட்டணி கட்சிகள்,
வருகின்ற தேர்தல் முடிவுகள் ஸ்டாலினுக்கு எதிராக யாரு இல்லை ஸ்டாலினுக்கு அடுத்து யாருங்கிற முடிவுகளை தான் சொல்லணும்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா ஸ்டாலினுக்கு எதிராக ஸ்டாலினுக்கு இணையா யாரும் இல்லைங்கிறத தான் நிரூபிக்கும். ஆணித்தரமா சொல்றேன். அதே வேளையில ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். அறுபத்தேழுல பெருந்தலைவர் காமராஜர் ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணி இந்தியாவிலே பெரிய சாதனை படைச்சிட்டு இருந்த காமராஜர் பிரைம் மினிஸ்டரை வந்து தன்னை பார்க்க வச்சு இந்திரா காந்தியை கமாண்ட் பண்ணிட்டு இருந்த Kamaraj, Shastri upper caste prime மினிஸ்டரை command பண்ண காமராஜ் அறுபத்தேழுல ஒன் டு ஒன்ல தோத்தாரு. அப்போ வந்து சாருகாசன் தான் சொல்லுவார், நம்ம கூட இருந்தவர் ரெண்டு பவர்ஃபுல் பிரைம் மினிஸ்டரை கவர்மெண்ட் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டாருன்னு ஒரு எதிர்ப்பால உருவாயிட்டுன்னு ஐயா சாருகாசன் ரொம்ப கரெக்டாக சொன்னார். இதைத்தான் நான் மோடி அவர்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணி சாருகாசன் கருத்தை ஐயா சாருகாசன் கருத்தை ப்ரெசென்ட் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி குஜராத்தில் வந்துடலான்னு சொல்லும்போது தான் பட்டேல்கள் இருக்கும்போது கோலி சத்திரியாக்களை வச்சு மோடி அதை சரி பண்ணார். மோடிக்கு தெரியாததில்லை, நம்மளும் இந்த எக்ஸாம்பிளை வச்சு மோடிக்கு அந்த கருத்தை சொன்னோம். அப்போ மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் ஒன் டு ஒன் கொண்டு வந்து அந்த ஒன் டு ஒன்ல நாம் தமிழர் ஆதித்தனார், தமிழர் தந்தை ஐயா ஆதித்தனார், தினத்தந்தி வெற்றியில டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தினத்தந்தி காரணம்னு ராஜாஜியை சொன்னார். ஐயா மு க தேவர் கேட்லிஸ் போல்சாட்டு பெரிய அளவுக்கு ஓட்டை கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்தாரு. கம்யூனிஸ்டுகள், சுதந்திரா கட்சி, சோசியலிஸ்டுகள் வெஸ்டில், தென் டிப்ரெஸ் காஸ்ட் லீக்கு அவங்க ஒரு அட்டவணை பிரிவு மக்கள் கட்சி, மபொசி, இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒன் டு ஒன்னை கொண்டு வந்து நாற்பத்தாறு சதவீத வாக்கில் இருந்த காமராஜனையும் காங்கிரஸையும் ராஜாஜியும் அண்ணாவும் தோற்கடிச்சாங்க. இன்னைக்கு அந்த பொசிஷனில் உருவமில்லாத அதாவது சிஎம் கேண்டிடேட் இல்லாத கூட்டணி கட்சிகள் மூலமாக ஸ்டாலின் தருவது M P post, M L A post, councillor post, mayor போஸ்ட்னு ஸ்டாலினை நம்பி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளால், ஸ்டாலின் கூட்டணி கட்சிகளின் முழு ஆதரவால் ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸை ஜோதிபாசு பண்றதுனால ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிற பொசிஷன்ல ஸ்டாலின் நிற்கிறாரு. இதை நாளைக்கு வீழ்த்தணும்னா தீபா ஜெயக்குமார், ஜெயலலிதாவுக்கு அண்ணன் மகள், பலன் நிரூபிக்காதவர், அவங்க செல்வாக்கும் தேவை. சசிகலா அம்மையார் ஜெயலலிதாவுக்கு தோழின் செல்வாக்கும் தேவை. எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கும் தேவை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினா பனாலாகி போகும், அது தேராது. பன்னீர்செல்வம் செல்வாக்கு தேவை, தினகரன் செல்வாக்கு தேவை, அன்புமணி செல்வாக்கு தேவை, பாஜக அண்ணாமலை செல்வாக்கு தேவை. இப்படி எல்லாரும் நின்று ஒன் டு ஒன்ல தான் மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு தோற்கடிக்க முடியும்.
எதிர்த்து போட்டியிடும்.
இதுதான் யதார்த்த நிலை. இதில் கூட நான் சீமான சொல்லலை. ஏன்னா அவர் ஜம்ப் பண்ணி போகிறத வரை ஜம்பிங்கில் தான் போவார்.
புரியுது.
வெற்றி பெறதை வரை திமுக அணி கூட்டணியை உடைக்க மாட்டாங்க. அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் அன்னைக்கு மாடர்ன் பொலிட்டிக்ஸ். ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்னா டெபாசிட் தேராத எடப்பாடியை நம்பி யாருங்க வருவா? அதுதானுங்க நான் சொன்னேன், அதுதானுங்க நடக்குது. ஒரு சதவீத பலமுள்ள கட்சி கூட எடப்பாடியை நம்பி வரமாட்டாங்கன்னு. மெகா கூட்டணி அமைப்போம், சிறப்பான கூட்டணி அமைப்போம், ஒன்றும் முடியலல்ல. நாளைக்கும் எடப்பாடிக்கு நிலைமை இதுதான். ஸோ எடப்பாடி யதார்த்தத்தை உணரணும். அவரும் நல்ல ஒரு முதல்வராக குடிமராமத்து பணிகள் பண்ணார், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாட்டு டெல்டா வரிச்சார், அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடம் கொடுத்தாரு. நான் மதிக்கிறேன். பட் அவருக்கு அளவு உயரம் குறைவு. அதை உணர்ந்துக்கிட்டு அவர் மக்களவை தேர்தல் முடிவுக்கு பிறகு ஒன் டு ஒன் அரசியலுக்கு வருவார், இறங்கி வருவார். எல்லாத்தையும் அபகரிச்சிடலாம், எல்லா எல்லாத்தையும் வெள்ளாள கவுண்டரும் வன்னியரும் அபகரிச்சுட்டு போனான்னா பெரியார் வழியில் நின்று தாணுலிங்க நாடார் தொண்டன் ரவீந்திரன் துரைசாமி விடமாட்டான். பெரியார் வழின்னா அந்த சமூக நீதிக்காக சொல்கிறேன். பெரியார் இந்துக்களை பிளவுபடுத்தினதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனக்கு. சமூக நீதிக்காக தந்தை பெரியார் போராடினதை நன்றி உணர்வோடு தந்தை பெரியார்னு அவரை பாராட்டுறேன். நன்றி உணர்வு மிக்க பெரியார் உழைப்பால் பலனடைந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவன். பட் இந்துக்களை பிளவுபடுத்தினாருங்கிறது தான் பெரியார் மேலே எங்களுக்கு ரிசர்வேஷன். எனிவே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட சமூக நீதியை நம்ம தமிழ் மண்ணில் தெள்ள தெளிவாக விளக்கி சமூகங்கள் மத்தியில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி அவருக்கு அளவு உயரம் இவ்வளோ தாண்டி காட்ட போகிறோம். அதற்கு பிறகு அவர் ஆதரவும் வந்து மு க ஸ்டாலினை தோற்கடிக்க தேவை. அவர் இல்லாமலும் மு க ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது, அவரை முன்னிறுத்தி மு க ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது. இதுதான் தமிழ் மண்ணில் உள்ள யதார்த்த அரசியல். நான் இருபத்தி நாலில் டிக்ளேர் பண்ணதான் நடக்குது, இருபத்தாறுலையும் இதை டிக்ளேர் பண்ணுறேன். எடப்பாடி பழனிசாமியும் அவரை சார்ந்தவர்களும் தேர்தலுக்கு பிறகு ரவீந்திரன் துரைசாமி கூறுவதின் உண்மையை உணர்ந்து மனம் திருந்தி வருவார்கள் என்று கருதுகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
திமுகவோட தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போது அது வெறும் மாநிலத்துக்கான தேர்தல் அறிக்கையா தெரியாம ஒரு நாட்டுக்கான, ஒட்டுமொத்த நாட்டுக்கான தேர்தல் அறிக்கை மாதிரி தெரிய வருது சார். திமுகவோட தேர்தல் அறிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்து யாருங்க ஓட்டு போடுவா? கன்ஷிராமெல்லாம் தேர்தல் அறிக்கை வெளியிடவே கிடையாது. என்னோட சமூக நீதி புரட்சிக்காக அரசியல் அதிகாரங்கிறது அப்பர் காஸ்ட்காரங்கிட்ட இருக்கு. அரசியல் அதிகாரம் உங்களுக்கு வேணும்னா ஏன் முன்னாடி நின்னுங்க. முஸ்லீம்கள் நீங்க ஆண்ட பரம்பரை, ஏன் அச்சப்பட்டு உங்க அதிகாரத்தை முலாயம் சிங் யாதவ் தரப்புகிட்ட விட்டு கொடுக்குறீங்கன்னு ஓப்பனாக பேசுவார். தேர்தல் அறிக்கைலாம் வெளியிட கிடையாது. அவரே பிற்காலத்தில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டதும் உண்டு.
ஆனா அறிக்கைகள்ல சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வாங்கி தர முடியும், அப்புறம் சிஏஏ வேணா கேன்சல் பண்றேன், இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி பார்க்குறேன்?
எத்தனை பேர் இதை படித்து ஓட்டு போட போகிறாங்க? நான் டிஸ்கஸ் பண்ண தயாராக இருக்கிறேன். நான் டிஸ்கஸ் பண்ணிட்டேன். புதிய தலைமுறையில் கார்த்திகை கார்த்திகேயன் கூட என்ன டிஸ்கஸ் பண்ணேன். அதை செம்மல் அண்ணன் கூட அதை என்னோட அந்த பாயிண்ட்ஸை பாராட்டி தான் பேசினார். எத்தனை பேர் இதை பார்த்து ஓட்டு போட போகிறாங்க? தேர்தல் அறிக்கை வச்சு திமுக தேர்தல் அறிக்கை இது, அண்ணா திமுக தேர்தல் அறிக்கைன்னு பார்த்து என்ன சொல்லியிருக்குன்னா போட போகிறாங்க. டிவி கொடுப்போம்னு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சொன்னாங்க, கொடுப்பாங்கன்னு ப சிதம்பரம் அதை ப்ரொஜெக்ட் பண்ணார், கொடுக்க முடியும்னாங்க. அன்னைக்கு ஒரு ஓட்டு ஏறிச்சு. மிரட்டி வாங்கின சொத்துக்களை திருப்பி சொத்துக்காரங்களுக்கே கொடுப்போம்னு ஜெயலலிதா அம்மையார் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொன்னாங்க. அதுக்கு சொத்தை விற்றவங்களாம் அன்னைக்கு விலை ஜாஸ்தியானதுனால மிரட்டி வாங்கினு ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு ஏதாவது கிடைக்குமாங்கிறதுல அவங்க சொத்துக்களை விற்றவங்கெல்லாம் ஒரு ஓட்டை போட்டாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் அங்கே வந்து தேர்தல் அறிக்கையில் மக்கள் பார்க்குறாங்க. பூரண மது விலக்குன்னா மக்கள் குடிக்கக்கூடியவங்க ஓட்டு போட மாட்டாங்க. படிப்படியாக மது விலக்குன்னா குடிகாரங்க பரவாயில்ல, பூரண மது விலக்கோட படிப்படியாக மது விலக்குக்கு பற்றன்னு சொல்லுவாங்க. தம்பி திரும்ப திரும்ப கேட்கறனால சொல்கிறேன். கச்சத்தீவை மீட்போங்கிறது எல்லா தேர்தல் அறிக்கையும் இருக்கும். காவிரி நீர் உரிமையை நிலைநாட்டுங்கிறது எல்லா தேர்தல் அறிக்கையிலும் இருக்கும். ஊழலை ஒழிப்போங்கிறதும் தேர்தல் அறிக்கையில இருக்கும். இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. ஊழலை வளர்ப்போன்னு எந்த கட்சிப்பா சொல்லும், மது வேணும்னு எந்த கட்சிப்பா சொல்லும்?
சொல்லுங்க சொல்லுங்க.
சரிதானா? தேர்தல் அறிக்கையில ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயங்களை சொன்னா அது பெரிய விஷயம். வழக்கமான பல்லவியை பாடுறதுங்கிறது தேர்தல் அறிக்கையில் ஒரு பெரிய.
இரு திராவிட கட்சிகளோட தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போது அவர்கள் வந்து ரெண்டு ஒரு விஷயத்த வந்து காமனான நிலைப்பாடு எடுக்கிற மாதிரி தெரியுது சார். இந்த கவர்னர் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் ஏற்கனவே ஆளுநருக்குமான பேச்சுவார்த்தைகள் போய் கொண்டுதான் இருக்கு. இதுல அவங்க தேர்தல் அறிக்கையா சொல்றது அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, கவர்னரை நீங்க நியமிக்கணும்னா எங்ககிட்ட டிசைட் பண்ணுங்க அப்படின்னு.
எங்க தம்பி தேர்தல் அறிக்கையெல்லாம் அப்படியே வச்சு சின்சியரா இருந்துகிட்டு நம்பகத்தன்மை உள்ள கட்சின்னு நினைக்கிறீங்களா? நீங்க வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எடப்பா அதிமுக ஸ்டாண்ட் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க தேர்தல் அறிக்கையில?
ஸோ ஒன்றிய அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய இவங்க மாநில அரசோட ஒற்றுமையை காட்டுறாங்க.
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வேணும்னு நினைச்சாங்க. இருபத்தி நாலுல சட்டசபைக்கு எலெக்ஷன் வரும்னு எடப்பாடிக்கிட்ட யாரோ சொல்லிட்டாப்புல, உடனே வேணும்னாங்க. அதை பற்றி அது வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அதை பற்றி பேச்சு மூச்சு இல்லை. இதுதானே தேர்தல் அறிக்கை. இது என்ஐஏ விசாரணை பண்ணும்போது சீமான் அதை எதிர்த்து அறிக்கை விட்டாப்புல. என்ஐஏ விசாரணை முஸ்லீம் அந்த இதில் அந்த மேட்டருக்குள்ள எடப்பாடி பழனிசாமியும் ஆரம்பத்தில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். அப்போ என்ஐஏ வச்சு இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு திமுக ஆட்சியை தூக்கி போட்டுருவாங்க ஒரு சான்ஸ் இருக்குன்றதும் கவர்னர்கிட்ட போய் திமுக சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னு மனுவை கொடுத்தாரு. இதுதானே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள்.
திமுக வந்து கம்ப்ளீட்டா நீட்டை ஒழி, அதாவது நீட்டை நாங்க வந்து நீக்கிடுவோன்ற ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஆனா அதிமுக இப்போ தேர்தல் அறிக்கையில சொல்றது நீட்டுக்கு பதிலாக வேற ஒரு தேர்வை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி சார் பார்க்க முடியுது? நீட்டே
இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் பார்த்து யாரும் பெருசாக ஓட்டு போடல தம்பி.
நீட்டே வேணாம்னு சொல்ற,
நீட்டு இங்கே தொடரும், நான் சொல்லிட்டே இருக்கேன், நீட்டு ஒன்றும் ஒழிக்க முடியாது, நீட்டு நல்லது அப்படிங்கிற ஸ்டாண்டை அண்ணாமலை எடுத்துட்டாரு. தமிழிசை தான் நீட்டு அவங்க கொண்டு வந்தாங்க இவங்க கொண்டு வந்தாங்கன்னு பிஜேபி ஆட்சியில் இருக்கிற நீட்டு பற்றி டிஃபெண்ட் பண்ணாமல் சொதப்புனாங்க. அண்ணாமலை தெள்ள தெளிவாக அதை சொல்லிட்டாரு. ஸோ அது சொன்ன பிறகு இதில் என்ன இருக்குது நீட்டில்?
அது அவர் நீட்டை நீக்கிட்டு வேற தேர்வு எடுத்துட்டு வரேன்னு சொல்றாரு. அந்த தேர்வுக்கு நீட்டே இருந்துடலாமே சார்.
எப்பா அது ஏதாவது ஒன்று தேர்தல் அறிக்கை சொல்லுங்க ஒன்று சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து யாரும் ஓட்டு போட போகிறதில்ல. இதெல்லாம் என்னன்னே பாதி பேருக்கு தெரியாது.
ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத நாடு முழுவதும் அமல்படுத்தணும்னு சொல்றாங்க. அது நல்ல விஷயம் தானே சார்?
யாரு
திமுக வந்து மாநிலத்தில் ஆயிரம் ரூபாய் கொடு, மகளிருக்கான ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை மாநில நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கான
அது மாநில அரசு கொடுக்கக்கூடியது. மத்திய அரசு அப்படி ஒரு திட்டம் எங்கேயும் பண்ண மாதிரி தெரியல. மாநில அரசு கொடுக்குறாங்க.
இல்ல வழிவகை செய்வோம்னு சொல்றாங்க சார்,
அப்போ இவங்க சார்ந்த கட்சிகள் இருக்கக்கூடிய இடத்துல இப்போவே சொல்லலாம், கர்நாடகாவில் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், இவங்களோட தொடர்புடைய கட்சி அந்த மாதிரி ஒன்று சொல்லான்னு சொல்லி, இது என்ன எங்கள் திட்டத்தை இந்தியா கொண்டு வரோம், எங்கள் திட்டம் நல்ல திட்டம், அந்த மாதிரி தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்காக சொல்கிறது தான்.
அறிவிச்சிருக்காங்க.
பட் திமுக கொஞ்சம் மற்ற கூட்டணி கட்சிகள் வருத்தப்படக்கூடாது, சனாதன எதிர்ப்பில் பிரச்சனை வந்துடக்கூடாது, இந்தி கடுமையான எதிர்ப்பில் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷனாக கொஞ்சம் அமுக்கி வாசிக்கிறாங்க. அதிமுக அதே பாணியில் தான் அது இருக்காங்க. இந்த இவங்க ரெண்டு பேரோட இந்த மாநில உரிமை இந்த இதுலலாம் நாம் தமிழ் சீமான் ஹெவியாக பண்ணுவார், ஒருத்தர் பாருங்க. இந்த ரெண்டு வாரம் அவர் இறங்கி அடிப்பார், பாருங்க.
கண்டிப்பா சார். பல தகவல்களை எங்களோடு பகிர்ந்தமைக்காக நன்றி சார்.
நன்றி தம்பி.
நன்றி.